இப்போது சோசியல் மீடியாக்கள்லையாக இருந்தாலும் சரி, யூடியூப் சேனலில் இந்த மைக்கை நீட்டி கேள்வி கேட்குறாங்களே அவங்களா இருந்தாலும் சரி, அல்லது செய்தி சேனல்களாகவே இருந்தாலும் சரி, கண்டிப்பாக ஒரு கேள்வியை கேட்டு தான் ஆகுறாங்க எல்லாருமே. அது என்ன கேள்வி அப்படின்னா, சூப்பர் ஸ்டாருடைய வேட்டையன் திரைப்படமும் சூர்யா நடிக்கும் கங்குவா திரைப்படமும் ஒரே நாளில் ரிலீஸ் ஆக போகுது, அதாவது அக்டோபர் பத்தாம் தேதி. ஸோ நீங்கள் எந்த படத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, எந்த படத்தை பார்க்கணுன்னு விரும்புகிறீங்க அப்படின்னு இந்த கேள்வியை தான் செய்தி சேனல், யூடியூப் சேனல், அப்புறம் சோசியல் மீடியாக்களில் நிறைய பேர் கேட்டுட்ருக்காங்க. இதற்கான பதில் என்ன அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா எல்லாருமே யார் படம் வெளியானாலும் முதல்ல வந்து சூப்பர் ஸ்டாருடைய படத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு விரும்புவாங்க. அடுத்த சாய்ஸ் தான் மற்ற நடிகர்களோட படங்களாக இருக்கும். அதே போல் தான் இந்த வேட்டையன் திரைப்படத்துக்கும் பார்த்திங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் போய் படித்து பார்க்கும்போதே தெரியுது, எல்லாருமே வேட்டையன் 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 அப்படின்னு தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. கங்குவாவுக்கு ஒரு சிலர் தான் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. தந்தி டிவிலையும் இதே கேள்வியை கேட்டு ஒரு போஸ்ட் ஒன்று பண்ணியிருந்தாங்க. அந்த போஸ்ட்டில் எடுக்கப்பட்ட ஸ்க்ரீன்ஷாட் தான் இது. இதில் பாருங்கள், முக்கால்வாசி பேர் எல்லாருமே வேட்டையன் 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 அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒரு சிலர் வேணால் கங்குவா சொல்லியிருக்காங்க, ஒரு சிலர் ரெண்டு படமுமே சொல்லியிருக்காங்க. வேட்டையன் படத்துக்கு டிக்கெட் கிடைக்கலன்னா கங்குவா படத்துக்கு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.